சீனரால் கைது செய்யப்பட்ட யோசித்த ராஜபக்ஷ இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவிருக்கிறார். ரத்மலானை பகுதியில் வீடு மற்றும் காணியை இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பில் நேற்று முன்தினம் இவர் கைதாகியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இவரது கைதில் எவ்வித அரசியல் நோக்கமும் இல்லை என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எனவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித்த ராஜபக்ஷ அரசியல் பழிவாங்கலின் அடிப்படையில் கைது செய்யப்படவில்லை என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். ஊடகவியலாளர்களுக்கு இது தொடர்பில் அவரால் ஏற்கனவே விளக்கங்களும் அளிக்கப்பட்டது. எனவே அரசியல் தரப்பில் ஒவ்வொரு கருத்துக்கள் வெளியாக இருந்த நிலையிலேயே அவராலும் இது தொடர்பான விளக்கங்கள் அளிக்கப்பட்டிருந்தது என்பதை நாம் காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் யோசித்த ராஜபக்ஷ இன்றைய தினம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார் என்பதாகவும் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. எனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள யோசித்த ராஜபக்ஷ கொழும்பு விளக்கமறியல் சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அங்கு ஒரு பொது சிறை கூடத்திலேயே தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை திணைக்கள பணிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். ரத்மலானை சிறிமல் பிளேஸில் முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீட்டுடனான காணியை கொள்வனவு செய்வது தொடர்பாக அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருக்கின்றன. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பெலியத்த நுழைவாயிலுக்கு அருகில் வைத்து நேற்று முன்தினம் காலை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவரை கைது செய்திருந்தார்கள். அதனையடுத்து கொழும்பு புதுக்கடை அப்பதில் நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன்னிலையில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை இன்று திங்கட்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான தகவல். எனவே யோசித்த ராஜபக்சவுடைய கைதினை தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் இது தொடர்பிலான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் சட்டத்தின் பிரகாரம் கைதிகள் இடம்பெறவில்லை என்பதாக நடவடிக்கை எடுக்கிறார் உதய கம்மன்பில என்று இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தகவலை கொண்டு வருகிறது. உதய கம்மன்பிலவுடைய கருத்தினை மையப்படுத்திய தகவலாகவே இது இடம்பெறுகிறது. சட்டத்தின் பிரகாரம் கைதிகள் இடம்பெறவில்லை என்றும் போலியாக கைது செய்து விளக்கமறியல் வைத்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம் என்றும், ஆகவே செய்வதை முறையாக செய்யுங்கள் என்று அரசாங்கத்திடம் அமைச்சர் ஆனந்த விஜயபாலிடமும் கூறிக்கொள்கிறோம் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி காரியாலயத்தில் பங்காளி கட்சி தலைவருடன் சனிக்கிழமை மாலை இடம்பெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு முன்னாள் பாராளுமன்ற முன்னாள் அமைச்சரினால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. உதய கம்மன்பில இது தொடர்பில் மேலதிக தகவல்களை அளிக்கும் போது இரண்டாயிரத்து பதினைந்து நல்லாட்சி அரசாங்கமும் அரசியல் பழிவாங்கலை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டது. அக்காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் யோசித் ராஜபக்ஷ இரண்டாவதாக கைது செய்யப்பட்டு நாற்பது நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். அவருக்கு எதிராக இன்று வரை வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. அதேபோன்று நல்லாட்சி அரசாங்கத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கைது செய்யப்பட்டு தொன்னூற்றி இரண்டு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அவருக்கு எதிராக இன்று வரை வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் எதிர்ப்பு குழுவின் செயலராக பதவி வகித்த ஆனந்த விஜயபால இந்த அரசாங்கத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகிக்கிறார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தற்போதைய அரசியல் கைதிகளுக்கு தலைமை தாங்குகிறார். நல்லாட்சி அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தான் தற்போது இடம்பெறுகின்றன. கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டதன் பின்னர் வழக்கு தாக்கல் செய்யப்படவில்லை. நாங்கள் இம்முறை இதற்கு இடமளிக்கப் போவதில்லை.
போலியாக கைது செய்து விளக்கமறியலில் வைத்தால் அதற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோமாகவே செய்வதை முறையாக செய்யுங்கள் என்று அரசாங்கத்திடமும் அமைச்சர் ஆனந்த விஜயபாலனிடமும் குறிப்பிட்டுக் கொள்கிறோம். கைது செய்யப்படுவதை ஆரம்பத்திலேயே அறிவோம், இருப்பினும் அதனை வெளிப்படுத்தவில்லை என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் விஜயசேகர குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே தற்போதைய கைதிகள் சட்டத்தின் பிரகாரம் இடம்பெறவில்லை, அரசியல் காரணிகளை அடிப்படையாக கொண்டது என்பது வெளிப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லை என்றும் ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் வாய்ச்சொல் வீரர்களாகவே செயற்படுகிறார்கள். அரசாங்கத்தின் மீதான மக்களின் நம்பிக்கை வெகுவாக குறைவடைந்திருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்தின் நிலையை அறிந்து கொள்ளலாம். பொய் மற்றும் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றலாம். இருப்பினும் அது நிலையற்றதாகும் என்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைகிறது என்பதாக உதய கம்மன்பில இவ்வாறு கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் பிரேம்நாசி தொலவத்தவும் ஒரு கருத்தினை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதாவது இலங்கை வடகொரியாவுக்கும் வடகொரியா வாக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது பிரேம்நாசி தொலவத்தவினுடைய கருத்தாக அமைகிறது. எனவே அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காகப்பட்ட சிரமத்தை விட அதனை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிகம் பாடுபடுவோம் என்ற அரசாங்கத்தின் கூற்றிலிருந்து இலங்கை வடகொரியாவுக்கு வடகொரியாவாக்கும் நாள் வெகு தொலைவில் என்பது என்பது தெளிவாக தெரிகிறது என்று பிரேம்நாசி தொலவத்த முன்னாள் எம்பி இவ்வாறு கூறுகிறார். அந்த வகையில் தற்போது நாட்டின் ஜனநாயகத்தின் உறுதி ஊர்வலம் ஆரம்பித்து விட்டதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரால் இவ்வாறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றிலேயே அவரால் இது தொடர்பான தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே வழக்கு விசாரணைகளுடன் தொடர்புபவர்கள் அரசாங்கத்துடனான நடவடிக்கைகள் குறித்தும் அவரால் கூறப்பட்டிருக்கிறது. எனவே அரசாங்கத்தினுடைய கலந்தாலோசனைகளுக்கு பிறகு கைதிகள் இடம்பெறுகின்றன என்ற கேள்வியினை எழுப்பியிருக்கிறார். முதல் நாள் கலந்துரையாடி மறுநாள் யோசித்த ராஜபக்சவை கைது செய்ததாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிடுகிறார். இதன் மூலம் போலீஸ் விசாரணைகளிலும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதிலும் அரசாங்கம் நேரடியாக தலையிடுகிறது என்பது தெளிவாக தெரிகிறது. அது மாத்திரமின்றி கோட்டாபய ராஜபக்சே போன்று தம்மால் ஆட்சியை கொண்டு செல்ல முடியாவிட்டாலும் விட்டுச் செல்லப் போவதில்லை என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். தம்மால் நாட்டை கொண்டு செல்ல முடியாவிட்டாலும் அதிகாரத்தை பலவந்தமாகவேனும் பிடித்து வைத்துக் கொள்வோம் என்பதை அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள். இது உண்மையில் பாரதூரமான நிலைமையாகும். அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காகப்பட்ட சிரமத்தை விட அதனை பாதுகாத்துக் கொள்வதற்காக அதிகம் பாடுபடுவோம் என்று அரசாங்கத்தின் கூற்றிலிருந்து இலங்கை வடகொரியா வாக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. சற்று அச்சமின்றி இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதனூடாக எந்த ஒரு புரிதலுமின்றி ஆட்சி இடம்பெறுகிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நாட்டின் ஜனநாயகத்துக்கு மரண ஊர்வலம் தற்போது ஆரம்பித்திருக்கிறது. எந்த ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்படுவது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு அல்லது அதனுடன் தொடர்புடைய பாதுகாப்பு பிரிவினரை அறிந்திருக்க வேண்டும். மாறாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அல்ல. அவரது இந்த கருத்தினூடாகவே தற்போது அரசியல் பழிவாங்கல் இடம்பெற்று வருகின்றன என்பது தெளிவாகிறது என்பதாக அவர் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். எனவே இவர்களுடைய கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன.